அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 30 முடிவதற்குள் தாமாக நடக்க போகும் நல்லவையாகவும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகள் மிக அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ராசியின் ராஜயோகாதிபதியான குரு லாபத்தில் நிலை கொண்டிருக்கிறார். சூரியன் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் இருக்கிறார். கேது மூன்றில் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் அஷ்டமத்தில் இருந்தாலும் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். இப்படி பல கிரகநிலைகளுடைய அமைப்பு மிகவும் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாக முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்திருப்பதால் எப்பேற்பட்ட மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் கிடைக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சந்திரனும் இந்த வேளையில் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். எனவே நினைத்த காரியங்களை நினைத்த கணமே சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. தாமாகவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளை எளிதில் சந்திப்பதற்கான நல்ல மாற்றங்களை ராசியின் அதிபதியான சந்திரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. இந்த தருணம் முழுவதும் நேர்கதியில் சஞ்சரிப்பதால் நினைப்பதை விட பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்யக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரிய தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து சிறப்பான முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் பதிவு செய்வதற்கான யோகத்தை பல மடங்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சியில் கூட மிகப்பெரிய அளவிலான நல்ல வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் பதிவு செய்வதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இல்லத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட சுப நிகழ்வுகளை எந்த விதமான தடையும் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் மூன்று கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிக்கும் போது பதிவதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய அனைத்து காரிய தடைகளும் தகர்த்தெறியக்கூடிய அற்புதமான தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள் தாமாகவே விலகும். இல்லத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாவதற்கான யோகமும் பிரிந்து சென்ற குடும்பங்கள் மீண்டும் இணைவதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. அஷ்டம சனியின் பிடியில் சிக்கி தவித்து குடும்ப உறவுகளை தொலைத்த நிலையில் அவை அனைத்தையும் மீண்டும் பெறக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக மூன்று கிரகநிலைகள் வெற்றிக்கே உரித்தான சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உறுதிப்படுத்துகின்றன. குருவின் சுப பார்வையும் அதை வலு சேர்க்கிறது. குரு பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகுங்க. கடகராசிக்காரர்கள் நினைத்த மறுகணமே அந்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் தாமாக பல நல்ல சந்தர்ப்பங்களை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. சனி அஷ்டமத்தில் நிலை கொண்டிருந்தாலும் அவர் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் இன்னும் சில மாதங்கள்ல முழுமையாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகிவிடுவார். எனவே அஷ்டம பாதிப்புகள் நிச்சயமாக குறையக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக பாகியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கிறார். வெற்றியை உரித்தான 3இல் கேது இருக்கிறாருங்க. எனவே நிழல் கிரகங்கள் மிக பெரிய அளவில் பங்களிக்கின்றன. சனியால் சில பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் முன்னேற்றங்களை இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான தொழில் உத்தியோக ரீதியான தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள் போன்றவை நிவர்த்தி அடைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். திட்டமிட்டதை விட துல்லியமாக உத்தியோக ரீதியான சலுகைகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. புதிய முயற்சிகள் மிக பெரிய அளவில் மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்திக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் நிச்சயமாக மிக பெரிய அளவில் கட்டுக்குள் வரக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து மிகவும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. 3ஆம் இடத்தில் கேது இருப்பதால் உங்களுடைய சிறு முயற்சி கூட பொருளாதார ரீதியான உச்ச வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் 3இல் உச்சம் பெற்று புதன் சஞ்சரிக்கிறாருங்க. கல்வியில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் மாணவ மாணவிகளுக்கு உண்டு. கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் இனிமையாக மாறக்கூடிய அற்புதமான தருணமாக உள்ளது. அதோடு மட்டுமல்லாது சூரியன் 3ஆம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. உஷ்ண கிரகமான சூரியன் 3இல் இருப்பதால் அலைச்சல்கள் வெகு அளவில் குறையும். ஆரோக்கிய தொல்லைகளும் கட்டுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. உடல் ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக மிக பெரிய அளவில் கட்டுக்குள் வருவதற்கான இனிமையான தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த வேளையில் கடுமையான அலைச்சல்கள் நெருக்கடிகள் குறைவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் தாமாகவே கைகூடுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் மங்களகாரகரான செவ்வாய் சஞ்சரிப்பதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாங்க. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பை செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக உள்ளது. கால்நடை வளர்ப்பிலும் எதிர்பாராத விரயத்தை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. ஆனால் அதே வேளையில் ஆட்சி பலம் பெற்று சுகஸ்தானமாகிய நான்கில் சுக்கிரன் வலுவாக சஞ்சரிப்பதால் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியை இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டுங்க. பொருளாதார ரீதியாக மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளை உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. உங்களுடைய மன வருத்தம், வேதனை, மனக்குமுறல் அனைத்திற்கும் நல்லபடியாக சிறப்பான தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாக உள்ளது என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் சந்திக்கக்கூடிய கடுமையான நெருக்கடிகள் நிச்சயமாக விலகும். நுணுக்கமாக செயல்பட்டு கட்சியின் வளர்ச்சிக்காக பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. உங்களை தேடி நீங்கள் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரக்கூடிய தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக விலகுவதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான நல்ல விஷயங்கள் தாமாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும்.